இஸ்லாமியர்களை அதிக குழந்தை பெற்றுக்கொள்பவர்கள் என பிரதமர் மோடியின் சர்ச்சை பேச்சு உள்நோக்கம் கொண்டது என கண்டனம் எழுந்துள்ள நிலையில் ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்களும் அதை உறுதிப்படுத்துகின்றன குழந்தை பெற்றுக் கொள்ளும் விகிதத்தை பொறுத்தவரை இந்து மற்றும் இஸ்லாமிய பெண்கள் இடையே புள்ளி நாற்பத்தி ஒன்று சதவீதமே வேறுபாடு இருப்பதும் தெரியவந்துள்ளது ராஜஸ்தானில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் பேசிய பிரதமர் மோடி இந்தியாவில் உள்ள இஸ்லாமியர்களை ஊடுருவியவர்கள் என்றும் அதிக எண்ணிக்கையிலான குழந்தைகள் பெற்றவர்கள் என்றும் விமர்சித்தார் ஆனால் ஒன்றிய அரசின் தரவுகளின்படி இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே குழந்தை பெற்றுக்கொள்ளும் விகிதத்தில் பெரிய அளவில் வேறுபாடுகள் இல்லை என்பது தெரியவந்துள்ளது அதாவது இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இந்து பெண்கள் குழந்தை பற்றுக் கொள்ளும் விகிதம் ஒன்று புள்ளி ஒன்பது நான்காகவும் இஸ்லாமிய பெண்கள் குழந்தை பற்றுக் கொள்ளும் விகிதம் இரண்டு புள்ளி மூன்று ஆறாகவும் உள்ளது இரு மதத்தினருக்கும் இடையேயான குழந்தை பிறப்பு விகித வேறுபாடு பூஜ்ஜியம் புள்ளி நான்கு ஒன்று மட்டுமே கடந்த இருபது ஆண்டுகளாக இந்து முஸ்லிம் என இரு மதங்களைச் சேர்ந்த பெண்கள் குழந்தை பெற்றுக் விகிதம் சரிவையே சந்தித்துள்ளது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு முதல் தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டில் இந்து பெண்கள் குழந்தை பெற்றுக்கொள்ளும் விகிதம் சராசரியாக இரண்டு புள்ளி ஏழு எட்டாக இருந்துள்ளது இஸ்லாமிய பெண்கள் குழந்தை பெறும் விகிதம் மூன்று புள்ளி ஐந்து ஒன்பதாக இருந்துள்ளது கடந்த இருபது ஆண்டுகளில் குழந்தை பற்றுக் கொள்ளும் விகிதம் இந்து பெண்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்பது நான்காகவும் இஸ்லாமிய பெண்கள் மத்தியில் இரண்டு புள்ளி மூன்று ஆறாகவும் குறைந்துள்ளது கிறிஸ்தவர்கள் சீக்கியர்கள் என அனைத்து மதத்தைச் சேர்ந்த பெண்களும் குழந்தை பற்றுக் கொள்ளும் விகிதமும் சரிவை சந்தித்தாலும் இஸ்லாமியர்கள் குழந்தை பெறும் விகிதமே அதிக சரிவை சந்தித்துள்ளது இந்தியாவின் அதிக மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேசம் பீகார் மகாராஷ்டிரா மேற்கு வங்கம் மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களிலும் இந்து முஸ்லீம்கள் இடையேயான குழந்தை பற்றுக் கொள்ளும் விகிதத்தில் இருக்கும் வேறுபாடு தொடர்ந்து குறைந்து வருகிறது உதாரணமாக இரண்டாயிரத்து ஐந்து முதல் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டில் உத்தரப்பிரதேசத்தில் இந்து குழந்தை பற்றுக் கொள்ளும் விகிதம் மூன்று புள்ளி ஏழு மூன்றாக இருந்தபோது இஸ்லாமியர்களில் நான்கு புள்ளி மூன்று மூன்றாக இருந்தது இந்த விகிதம் இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபத்தி ஆம் ஆண்டில் இந்து பெண்கள் மத்தியில் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்பதாகவும் இஸ்லாமிய பெண்கள் மத்தியில் இரண்டு புள்ளி ஆறு ஆறாகவும் குறைந்துள்ளது இதன் மூலம் குழந்தை பற்றுக் கொள்ளும் விகிதத்தில் இந்து முஸ்லிம் இடையே பெரிய வேறுபாடு இல்லாதது உறுதியாகியிருப்பதுடன் மோடியின் பேச்சு உள்நோக்கம் கொண்டது என்பதும் அம்பலமாக இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கூறியுள்ளனர் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க